சரவணபவனுங்க, ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சிறகு இயற்கை சோப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சிறகு இயற்கை சோப்பில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு பால் சோப். நாட்டு மாட்டு பால் சோப்பில் நீங்கள் என்னென்ன கலந்து செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு பாலுங்க, தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், பாதாம் எண்ணெய்ங்க, ப்ளஸ் வந்து நாட்டு மாட்டினுடைய வெண்ணெயோடு சேர்த்து காஸ்டிக் சோடா கலந்து செய்கிறோம். என்னங்க காஸ்டிக் சோடா கலந்து செய்கிறீங்களா, அது வந்து எப்படி வந்து இயற்கை ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காஸ்டிக் சோடாவில் கலந்தோம்னா தான் சோப்பு வந்து கெட்டித்தன்மை ஆகும். அந்த கெட்டித்தன்மை ஆகலை அப்படின்னா நம்மளால சோப்பு பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியாது. அப்படி நீங்கள் காஸ்டிக் சோடா கலந்து நம்ம கெட்டித்தன்மையாக இருக்கும்போது ஒரு சோப்பை வந்து நம்ம வந்து 40 நாள் வச்சிருந்து அதுக்கப்புறம் தான் மக்கள் பயன்பாட்டுக்கு நம்ம தர்றோம். அப்படி தரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ரசாயனம் அனைத்தும் வந்து கரைஞ்சு போயிடும். நம்ம இயற்கையான சோப்புன்னு நம்ம சொல்லிடுறோம். வறட்சியான தோலுக்கு வந்து நல்ல உகந்த சோப். என்ன எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த பால், வெண்ணெய், எண்ணெய் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கொஞ்சம் ஆயில் ஸ்கின்னாவே நம்மள வச்சிருக்கோம். அதனால வந்து இதை வந்து நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போ இது மூலமாக வந்து உங்களுக்கு இந்த சோப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு தாராளமாக கால் பண்ணலாம். என்னோட ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9443542828. இதுலேயே வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி பண்ணலாம். ஒரு சோப்பினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபாய் ப்ளஸ் பார்சல் சார்ஜோட உங்களுக்கு வந்து நாங்கள் இந்தியா ஃபுல்லாக எல்லா பக்கம் நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம்.